வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி பனையஞ்சேரி ஊராட்சியில் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் முன்னூற்றி ஐம்பது பெண்களுக்கு நலத்திட்ட உதவியாக ஸ்டீல் அன்னக்கூடை வழங்கும் நிகழ்ச்சி பனையஞ்சேரி ஊராட்சியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான எல்லாபுரம் பி ஜே மூர்த்தி தலைமை தாங்கினார். A V Ramamoorthy, ah Sathyavelu, N Krishnamurthy, V P Ravikumar, Chitra Munusamy, Jayalalithaa Sasidharan, ப தனசேகரன், க சம்பத், மு பகலவன், உமா மகேஸ்வரி, பாசே குணசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் பி எஸ் ரமேஷ், கலைச்செல்வன், நாகராஜ், பாபு, மதி, செல்வம், ஆனந்தன், மோகன், மாரி, திருநாவுக்கரசு ஆகியோர் வரவேற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ், தலைமை செயற்குழு உறுப்பினரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டி ஜே கோவிந்தராஜன், தலைமை கழக பேச்சாளர்கள் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி, விக்னேஷ் உதயன், ஜே பாலச்சந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு தமிழக அரசின் நான்காண்டு சாதனைகளை பொதுமக்களிடம் விளக்கி கூறி சிறப்புரையாற்றி பேசினர். இதன் பின்னர் முன்னூற்றி ஐம்பது பெண்களுக்கு நலத்திட்ட உதவியாக ஸ்டீல் அன்னக்கூடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முடிவில் விஜயன், சீனிவாசன் ஆகியோர் அனைவருக்கும் நன்றி கூறினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் பி ஜே மூர்த்தி தலைமையில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.